அன்பார்ந்த கேங்மேன் தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் கோகுல் பிரசாத். என்ன நம்மளுடைய கோரிக்கை என்னன்னா, கள உதவியாளர் நமக்கான பொசிஷன் வரணும்னா நம்ம எல்லாரும் இறங்கி போராட்டத்துல இறங்கினா மட்டும்தான் கிடைக்கும். நீ வீட்டுல உட்காந்தா வராது. இது சங்க பாகுபாடின்றி கலந்துக்கோங்க. நீங்க எந்த சங்கமா கூட இருங்க. அக்டோபர் 7ஆம் தேதி, சரிங்களா, நமக்கான உரிமையை மீட்டெடுக்கிறதுக்காகவே இந்த போராட்டம். முழுக்க முழுக்க இது வந்து தனிப்பட்ட ஒரு நபருக்கான போராட்டம் அல்ல, 9500 பேருக்கான போராட்டம், உங்களுடைய வாழ்வாதார போராட்டம். நீங்க கடைநிலை ஊழியர்ன்றனாலதான் நீங்க கடைசி வரை இதே ஊழியராகவே இல்லாம உங்களை நீங்க ஒரு கிரேட்ல வந்து நிக்கிறதுக்கு அழகு பாக்குறதுக்கான ஒரு தருணம். இதை நீங்க விட்டுட்டீங்கன்னா, இந்த வாய்ப்பை நீங்க விட்டுட்டீங்கன்னா கடைசி வர பாத்தீங்கன்னா நீங்க கடைநிலை ஊழியராகவே இருக்கணும். இன்னொருத்தருக்கு கீழே அடிமையா தான் வேலை செய்யணும். அனைத்து தோழர்களும் வருகின்ற அக்டோபர் 7ஆம் தேதி அனைத்து தோழர்களும் போராட்டத்துல கலந்துக்கோங்க. காத்திருப்பு போராட்டம், தொடர் வேலை நிறுத்த போராட்டம், இதை முன்னெடுக்கிறோம். அனைத்து தோழர்களும் கலந்துக்கோங்க. இது எல்லாருக்கான உண்டான போராட்டம்.
அக்டோபர் 7 காத்திருப்பு போராட்டம், ஒற்றை கோரிக்கை, களப்பணியாளர் வேண்டும். அக்டோபர் 7 காத்திருப்பு போராட்டம், ஒற்றை கோரிக்கை, களப்பணியாளர் வேண்டும்.